வாங்க, இன்றைக்கி அட்சய திருதிக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ ஒன்று பார்க்கலாம். அட்சய திருதிகை இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதி அஞ்சு இருபத்தி நாலு அன்றைக்கி வருது. அதனால் வந்து இந்த நாளை வந்து யாரும் மிஸ் பண்ணாமல் பூஜை பண்ணணுன்றதுக்காக தான் நம்ம இந்த பதிவு போட்டிருக்கோம். நம்ம இந்த மாதிரி ஐஸ்வர்ய கோலம் வந்து ஸ்டிக்கர் இருக்கும். ஐஸ்வர்ய கோலம் போட தெரிஞ்சவங்க போடலாம். என்கிட்ட ஸ்டிக்கர் வச்சு நான் மணப்பலகையில் இருக்கிறதால நான் வந்து மகாலட்சுமியோட படத்துக்கு பொட்டு வச்சு நம்ம அலங்காரம் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து வந்து அவங்களுக்கு என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. நம்ம பச்சரிசியில் மஞ்சள் தூளும் நெய் கலந்து அச்சதையை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மெயினாக வந்து மகாலட்சுமிக்கு உகந்த பொருள் இந்த அர்ச்சதை. அர்ச்சதையை வச்சு நம்ம மகாலட்சுமிக்கு எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் நம்மளுக்கு கை மேலே வந்து பலன் கிடைக்கும். அந்த அர்ச்சதையில் நம்ம பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் கலந்து வச்சுக்கலாம். இது உங்களுக்கு எத்தனை மாதம் ஆனாலும் வந்து பூச்சி பிடிக்காமையும் கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்து வந்து ரெண்டு தாம்பல் தட்டு வச்சுக்கலாம். ஒன்றுத்தில் வந்து மகாலட்சுமி ஆவணம் பண்ணுறதுக்கும், ஒன்றுத்தில் வந்து காமாட்சியம்மன் விளக்கு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி அர்ச்சதையை போட்டு நம்ம வைக்கும்போது நம்மளுக்கு அத்தனை ஐஸ்வர்யத்தையும் நம்மளுக்கு இந்த மகாலட்சுமி தாயார் அஷ்டலட்சுமி நம்மளுக்கு வந்து அருள் புரிவாங்க. அந்த அரிசி மேலே குங்குமஞ்சள் வச்சு பொட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஒரு ரூபா நாணயம் வைங்க. அந்த ஒரு ரூபா நாணயம் பார்த்திங்கன்னா சிங்க முகம் மேலே இருக்கிற மாதிரி வைங்க. இப்போ நம்ம விளக்கு வச்சு மகாலட்சுமி அதில் பிரதிஷ்டை பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வைக்கும்போது நல்ல மனசார வேண்டி நமக்கு என்ன தேவையோ, நம்ம குடும்பத்துக்கு என்ன தேவை, நம்ம வீட்டுக்கு என்ன தேவை, நம்ம குழந்தைங்களுக்கு என்ன தேவைன்னு நமக்கு தான் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேண்டுதல் வச்சு நீங்கள் நினச்சி அந்த அம்மாவை முழு மனசோடு இந்த பூஜையை ஆரம்பிங்க. நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்த அஞ்சு வகையான மங்கள பொருள் நம்ம வீட்டில் தன தானியம் குறையாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இன்றைக்கி நம்ம மகாலட்சுமிக்கு இந்த அஞ்சு பொருளையும் நம்ம நெய்வேத்தியமாக வைக்க போகிறோம். பாருங்கள் என்னென்னு. அதுக்கு புதுசாக ஒரு அஞ்சு பானை வாங்கிக்கோங்க. குட்டி குட்டியாக நாட்டு மருந்து கடையில் இந்த பானை விற்கிற கடையிலலாம் கிடைக்கும். அஞ்சு பானை வாங்கி நம்ம அதுக்கு ஃபுல்லாக மஞ்சள் தடவி குங்குமமும் பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்ல வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு நம்ம சேனலில் இருக்குது. அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா.
அதே சமயத்தில் நம்ம வீட்டில் எந்த ஒரு தானியம், அரிசி, பருப்பு, உப்பு, புளி எது வந்து நம்மளுக்கு தீர்ந்து போனாலும் காலி ஆயிடுச்சு, இல்லை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லாதீங்க. நம்ம சொல்கிற வார்த்தை தான் நம்மளுக்கு வந்து வாழ்க்கையாக அமையும். அதனால் எப்போதுமே வந்து வாங்கணும், கடைக்கு போகணும், இந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், எண்ணெய் வாங்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். காலி ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு, தீர்ந்துடுச்சின்னு சொல்லாதீங்க. ஏன்னா அந்த மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே வாசம் செய்யணும் அப்படின்னா இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையே நம்மக்கிட்ட வரக்கூடாது. நம்ம வந்து வாங்கணும், போகணும், இது செய்யணும், அது செய்யணும்னு அப்படி சொல்லி பழகுங்க. அதுவே நம்மளுக்கு வந்து அந்த மகாலட்சுமி தாயார் நம்ம நாக்கில் வந்து உக்காஞ்சி, நம்மளுடைய வாக்கில் வந்து உக்காஞ்சி நம்ம குடும்பத்தை வந்து நல்ல வழிப்படுத்துவாங்க. ஒரு பானை ஃபுல்லாக வந்து அரிசி, பச்சரிசி மெயினாக வந்து எப்போவுமே எந்த ஒரு நம்ம பூஜைக்கு யூஸ் படுத்தினாலும் பச்சரிசி தான் பயன்படுத்தணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு. மகாலட்சுமி வந்து கடல்லேருந்து அவங்க நம்மளுக்கு காட்சி கொடுத்ததால், கடல்லேருந்து அவங்க வந்ததால் நம்ம அந்த கல்லுப்பு வந்து அவங்களுக்கு ரொம்ப உகந்தது. அதனால் கல்லுப்பு வந்து ஒரு பானையில் நிறச்சிக்கலாம். அடுத்து வந்து கல்கண்டு. நீங்கள் இனிப்பு வகையாக சர்க்கரை இருந்தாலும் வைக்கலாம், இல்லை வந்து நாட்டு சர்க்கரை இருந்தாலும் வைக்கலாம். நான் டைமண்ட் கல்கண்டு தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் டைமண்ட் கல்கண்டு வச்சுருக்கேன். அடுத்து வந்து துவரம்பருப்பு. துவரம்பருப்புன்றது நம்மளுக்கு செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தை சேர்ந்தது. துவரம்பருப்பு அந்த செவ்வாயோடைய அருள் நம்மளுக்கு கிடைச்சாலே நம்மளுக்கு செல்வம் பெருகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிலம் சம்மந்தப்பட்டது, வீடு வா மனை வாங்கிறதுக்கு எல்லாம் நம்மளுக்கு செவ்வாய் பகவான் வந்து நம்மளுக்கு அருள் புரியும். அடுத்து வந்து மஞ்சள் கிழங்கு. இந்த மஞ்சள் கிழங்கு வந்து நம்ம பூஜை பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. சுமங்கலிங்களுக்கு யாராருக்கு யா யாருக்காக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்தாலோ இல்லை எங்கன்னா கோயிலுக்கு போனாலோ நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்மளுக்கு தாம்பூலம் வச்சு கொடுக்கும்போது இந்த மஞ்சள் வச்சு கொடுங்க. அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கும் நம்மளுக்கு. எப்போயுமே சுமங்கலி பொண்ணுங்களுக்கு நம்ம ஒரு ஜாக்கெட் பீஸோ இல்லை ஒரு வெத்தலை பாக்கோ பூவோ வச்சு கொடுக்கும்போது இந்த மஞ்சளையும் வச்சு கொடுத்து பழக்கப்படுத்துங்க. இந்த மஞ்சள் வந்து நான் ஒன்பது மஞ்சள் வந்து அந்த பானையில் வந்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நம்ம அந்த தானியத்து மேலெல்லாம் ஒரு ஒரு ரூபா நாணயம் வச்சு நம்ம பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். நம்ம குபேரருக்கும் இன்றைக்கி வந்து ஒரு பூஜை பண்ணணும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம குபேரருடைய எந்திரம் எழுதி வச்சுருக்கேன்.
நீங்கள் எந்திரமாக வந்து தகடு விற்கும், அந்த மாதிரி வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை இதை பார்த்து கூட நீங்கள் எப்படி வந்து என்னென்ன நம்பர் எந்தெந்த இடத்துல போடணுன்னு பார்த்து நீங்கள் வந்து அந்த மாதிரி போட்டு இதில் பத்து ரூபாய் நாணயம் ஒன்பது நாணயம் வந்து அந்தந்த எண்ணில் வச்சு நம்ம வந்து பொட்டு வச்சு அவங்களுக்கும் சந்தனம் பொட்டெல்லாம் வச்சு அதுக்கப்புறமா காயினுக்கும் வந்து சந்தனம் பொட்டெல்லாம் நம்ம வந்து வெள்ளியில் இருந்தாலும் வைக்கலாம், பித்தளையிலையும் வைக்கலாம். என்கிட்ட வந்து பத்து ரூபாய் நாணயம் தான் நான் வந்து குபேரருக்கு வைப்பேன். அதனால் வந்து அதையே வச்சு இந்த பூஜையை வந்து செய்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குன்றின் மணி, சோழி, நம்ம கோமதி சக்கரம், அப்புறம் வந்து சிட்டி காஜல், இதெல்லாம் வந்து நம்ம தாயாருக்கு நான் எப்போதுமே வந்து மகாலட்சுமி பூஜைக்கு வைக்கிற பொருள் இதெல்லாம். அதனால் என்கிட்ட இருந்தது அதெல்லாம் வச்சுருக்கேன். இருந்ததுன்னா நீங்களும் வைங்க. ரொம்ப வந்து அதிர்ஷ்டமான பொருள் அதெல்லாம். மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம அதெல்லாம் வைக்கும்போது ரொம்பவும் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும் நம்ம குடும்பத்துக்கு. அடுத்து வந்து நம்ம தீர்த்தத்துக்காக தண்ணி வச்சுருக்கோம். அந்த தீர்த்தத்தில் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் ஒரு ரெண்டு ஏலக்காவும் சேர்த்து வச்சுக்கோங்க. எப்பயுமே வந்து நம்ம நைவேத்தியத்துக்கு வந்து தண்ணி வைக்கும்போது அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் ஒரு ஏலக்காவும் போட்டு வைங்க. நான் இன்றைக்கி பூஜைக்கு பால் வச்சுருக்கேன். அந்த பாலில் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருக்கேன். அடுத்து வந்து குங்குமம், மஞ்சள், ஒரு தாலி சரடு, இதெல்லாம் மங்கள பொருள்லாம் வந்து நம்ம மகாலட்சுமிக்கு வச்சு நம்ம இந்த பூஜையை வந்து செய்யலாம். இந்த பூஜையை வந்து நம்ம நூற்றி எட்டு முறை வந்து அந்த அம்மாவுடைய போற்றி சொல்லி நம்ம இந்த பூஜையை வந்து ஆரம்பிக்கலாம். இதை முடிஞ்ச அளவு வந்து காலையில் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நம்மளுக்கு சுக்கிர ஓரையில் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்லை ஈவினிங்க்கு ஆறு மணிக்கு மேலேயும் நம்ம வந்து செய்யலாம். அதுவும் இன்றைக்கி வந்து நம்ம அட்சய திருதியை அப்படின்றதால இந்த பூஜையை செய்து வர்றதால நம்ம குடும்பத்தில் அத்தனை ஐஸ்வர்யமும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அட்சய திருதியை அன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே பெருகும் அப்படின்றதால தான் நம்ம வந்து அம்பாளை வழிபடுறதால நம்மளுக்கு அத்தனை சந்தோஷமும் நம்மளுக்கு பெருகி வரணும் ரெட்டிப்பா அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த பூஜையை வந்து செய்கிறோம். அதனால் யாரும் இந்த பூஜையை வந்து மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சது ஒரு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு ப ஒரு டம்ளர் பால் வச்சு அந்த அம்மாவுக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றி இந்த பூஜையை பண்ணுங்கள். நீங்கள் இந்த வருஷம் பண்ணுங்கள், அடுத்த வருஷம் அட்சய திருதிக்கெல்லாம் நீங்கள் எந்த லெவலுக்கு வரீங்கன்றதை நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அத்தனை பிரச்சனையும் தீர்த்து கொடுப்பா அந்த அம்மா.
அப்புறம் வந்து நம்ம நூற்றி எட்டு ஸ்லோகம் சொல்லி நம்ம அந்த அர்ச்சதையை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அர்ச்சதையை வச்சியும் பண்ணலாம், இல்லை குங்கும அர்ச்சனையும் பண்ணலாம். நான் குங்கும அர்ச்சனை வந்து இன்னொரு பதிவு வந்து நான் போட்டிருக்கேன். அம்மாவோடைய நூற்றி எட்டு ஸ்லோகம் சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்கேன். நம்ம சேனலை பார்க்காதவங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். அடுத்து நம்மளுக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இந்த அட்சய திருதின்றதால நம்ம மொச்சை பயிர் வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். சுக்கிர பகவானுக்கு உகந்தது, ரொம்ப ரொம்ப அவருடைய தானியம், அவருக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு தானியம்னு பார்த்தீங்கன்னா நவகிரகங்களில் சுக்கிர பகவான் மெயினானவர். நம்மளுக்கு அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நம்மளுக்கு இருந்தால் மட்டுமே நம்மளுக்கு மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நம்ம சுக்கிர பகவானுக்கு அந்த மொச்சை பயிரை நம்ம வேக வச்சு வைக்கலாம். யாருக்குனா தானமாக கொடுங்க சாமி கும்பிட்டு, இல்லை பறவைங்களுக்கு நம்ம வந்து அதை ஆகாரமாக கொடுத்துடலாம். அவ்வளோ ஒரு புண்ணிய காரியம் நம்மளுக்கு நடக்கும். சுக்கிரனுடைய அருள் அருள் வந்து நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். அர்ச்சதையை வச்சு நம்ம இப்போது நூற்றி எட்டு முறை வந்து அந்த அம்மாவோட நாமத்தை சொல்லி இந்த பூஜையை நிறைவு செய்யலாம். நீங்களும் வந்து மகாலட்சுமியோட அருள் உங்களுக்கும் கிடைக்கணுன்ட்டு நானும் மகாலட்சுமி கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேருமே
உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் அத்தனை ஜீவராசியும் எல்லாருமே நல்லா வைக்கணும் தாயார் அப்படின்ட்டு பூஜை நிறைவு பண்ணுறேன்.